வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது cheeni milagai என்று அழைக்கப்படும் காந்தாரி வகையை சேர்ந்த மிளகாய் செடியை தொட்டியில் எப்படி வளர்க்கிறது என்பது பற்றியும், இதுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க, அது என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெட்ராஸ் terrace garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த cheeni milagai மேகாலயா, அசாம், கேரளா, கன்னியாகுமரியில் அதிக அளவில் வளர்க்குறாங்கங்க. கேரளாவில் இந்த cheeni milagai செடி இல்லாத வீடுகளே கிடையாது. இதில் மிக அதிக அளவு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. உலகத்தில் டாப் டென் அதிக கார வகை மிளகாயில் இதுவும் ஒன்றுங்க. இந்த மிளகாய் விதையை நான் ஒட்டன்சத்திரம் பரமேஷ் அவங்க கிட்டேருந்து வாங்கினேங்க. இது ஒன்றரை வருஷத்து செடி. போன ரெண்டாயிரத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நவம்பரில் விதைச்சாங்க. கொஞ்சம் ஒரு மூணு மாதம் இது கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் வளர்ந்தது. அதுக்கப்புறமா தான் வளர ஆரம்பிச்சது. ஆறு மாதத்துக்கு அப்புறமா தான் பூக்கள் வந்தது. பூக்கள் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் இந்த புளிச்ச மோரெல்லாம் அப்படி தெளித்தேன். அப்புறம் தேமூர் கரைசலும் தெளித்தாங்க. அதுக்கப்புறம் காய்கள் வர ஆரம்பிச்சது. இந்த காந்தாரி வகை மிளகாயுடைய பொட்டானிக்கல் நேம், அதாவது தாவரவியல் பேர் கேப்சிகம் ஃப்ரூட்டசன்ஸ். இது வந்து சொலனேசி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த கத்திரிக்காய், தக்காளி, சுண்டைக்காய் அந்த குடும்பத்தை சேர்ந்த செடி. செடியில் இலை சுருட்டல் நோய் தாங்க வந்தது, மற்ற எந்த இல்லை. இந்த இலை சுருட்டல் நோய் அந்த ஒயிட் ஃப்ளைஸ் இருக்குது இல்லைங்களா, வெள்ளை ஈக்கள், அது செடியோட நுனி பகுதியை தாக்கி அது சாரெல்லாம் உறிஞ்சிடும். அந்த செடியோட சாரை உறிஞ்சிட்டு பெகோமா வைரஸ்ன்ற ஒரு வைரஸை அந்த செடிக்குள்ளே செலுத்திடும். இதனால் அந்த செடியோட இலைகள்லாம் சுருண்டுட்டு செடி வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். இதுக்கு நம்ம மீன் அமினோ அமிலத்தை ஸ்ப்ரே பண்ணோன்னா பாதிக்கப்பட்ட அந்த கிளைகள் இலையெல்லாம் முதல்ல கட் பண்ணிடணும். நான் மிளகாய் வளர்ப்பு வீடியோ ஒன்று ப்ரீஃபாக போட்டிருக்காங்க. அது எல்லா வகை மிளகாய்க்கும் ஒரே வளர்ப்பு முறை தான். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேங்க. அதை போய் பார்த்து நீங்கள் அது பிரகாரம் நீங்கள் மிளகாய் செடியை வளருங்க. நல்லா வளரும், நிறைய காய்களும் நீங்கள் எடுக்கலாம். இந்த மிளகாயில் காரத்தன்மை அதிகமாக இருக்குங்க. அதுக்கு காரணம் கேப்சைசின்ற கெமிக்கல் காம்பவுண்டு தான் அதிகம் இருக்கிறதுனால இந்த காரத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த செடியை நம்ம முறையாக பராமரிச்சோன்னா ஐந்து வருடங்கள் வரைக்கும் இது நல்லா நம்மளுக்கு பலன் கொடுக்குங்க. பூக்கள் காய்கள்லாம் கொத்து கொத்தாக தான் காய்க்கும். நீங்கள் அப்பப்போ அந்த காய்களை பறிச்சுட்டு ஒரு ஒரு தடவையும் ப்ரூனிங் பண்ணி பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து அஞ்சு வருடம் வரைக்கும் உங்களுக்கு காய்கள் கிடச்சிட்டே இருக்கும். இந்த மிளகாயின் நீளம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டிமீட்டர் அவ்வளோதாங்க. அவ்வளோ சின்ன ஒரு மிளகாய், ஆனால் காரத்தன்மை அதிகம்.
இந்த சீனி மிளகாயை உணவில் சேர்க்கறதுனால கொழுப்பை இது குறைக்குதுங்க. அப்புறம் உடல் எடை குறையும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க, பசியை தூண்டக்கூடியது. அப்புறம் இது வந்து இந்த ரத்த உறைதலை, பிளட் கிளாட்ஸ் எல்லாம் இது கரைச்சிடுமாங்க. அப்புறம் இந்த கோல்டு ஃப்ளூ இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை உணவில் சேர்க்கறதுனால அது சரியாயிடும். அப்புறம் சில பேருக்கு டெம்பரேச்சர், அந்த உடல் வெப்பம் வந்து அப்படியே குளிர்ந்தே இருக்கும், டெம்பரேச்சர் சரியாக இருக்காது. அந்த உடல் அந்த டெம்பரேச்சரை இது சீராக்கும். அடுத்ததாக பசியை தூண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஆர்த்ரைட்டிஸ் பெயின் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது சரி பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது தவிர இன்னும் அதிகமான மருத்துவ குணங்கள் இதுக்கு இருக்குங்க. இது நம்ம கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லா வளருங்க. பராமரிப்பு அதிகம் தேவையில்லாத இந்த செடியை உங்கள் வீட்டில் வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.